கிராமப்புற ஊழியர்களை அதிகளவில் சேமிப்பு கணக்கு சேர்க்க கட்டாயப்படுத்துவதை கண்டித்து அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் சேலம் கிழக்கு கோட்டம் சார்பில் தலைமை அஞ்சலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் 1440 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 600 மெகாவாட் அனல் மின் நிலையத்தில் பாய்லர் டியூப் பஞ்சர் காரணமாக 547 மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது 840 மெகாவாட் அனல் மின் நிலையத்தில் 605 மெகாவாட் மட்டுமே மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தலைவராக நூலகர் ஜெயபிரகாஷ், துணைத் தலைவராக சிந்து, பொதுச் செயலாளராக நித்யானந்தன், பொருளாளராக லாரன்ஸ் ஆகியோர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு துணைவேந்தர் ஜெகநாதன் வாழ்த்து தெரிவித்தார். பதவி ஏற்பினை தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் சங்கத்தின் சார்பில் மாணவர்களுக்கு இசை, நடனம், யோகா மற்றும் ஆங்கில பேச்சு போன்ற மாணவர்களின் திறன் வளர்க்கும் பயிற்சிகளை அளிப்பது, தமிழ்நாடு அரசு விதிகளின்படி தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் ஆக்குவது என 30 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாடு காவல்துறையின் சார்பில் சேலம் மாவட்ட காவலர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள காவலர்கள் உடைகள், பெல்ட், பெட்ஷீட், துப்பாக்கி, உயிர்காக்கும் கருவிகள், தடியடியின் போது பாதுகாப்புக்கு பயன்படுத்தும் பாதுகாப்பு கவசங்கள், சேலம் மாவட்ட காவல்துறைக்கு வழங்கப்பட்டுள்ள 4 சக்கர வாகனங்கள் ஆகியவற்றை மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் ஆய்வு செய்தார். மேச்சேரி ஒன்றியத்தில் எம் காளிப்பட்டி ஊராட்சியில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணி, கொப்பம்பட்டி ஊராட்சியில் 14,25,000 மதிப்பில் சமுதாய குளம், பானபுரம் கொட்டப்பட்டி ஊராட்சியில் கலைஞர் கனவு இல்லம் அமைக்கும் பணி உள்ளிட்ட 2,70,00,000 மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி இன்று ஆய்வு செய்தார். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வரும் உணவகத்தில் வடை போண்டா வைத்து தருவதற்காக பொதுமக்களின் ஆதார் கார்டு, பள்ளி மாணவர்களின் மதிப்பெண் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் மற்றும் மக்கள் குறைகள் என ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் வழங்கிய விண்ணப்பம் இவற்றின் ஜெராக்ஸ்களை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களுக்கு வடை போண்டா வைத்து தருவது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் மூவேந்தர் அரங்கில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 70 வயது நிரம்பிய ஓய்வூதியதாரர்களுக்கு 10 விழுக்காடு கூடுதலாக ஓய்வூதியம் வழங்க வேண்டும், அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்சம் 7000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மாற்றி அமைச்சு 1967இல் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து.
தம்மம்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட கோனேரிப்பட்டியில் பள்ளி குழந்தைகள் உயிருக்கு ஆபத்தான முறையில் பயணம் செய்து சுவேத நதியை கடப்பதை தடுக்கும் வகையில் பாலம் கட்டி தர தமிழக அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாணவர் சங்க மாநில செயலாளர் வழக்கறிஞர் விஜயராசா தலைமையில் இன்று கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. சேலம் கந்தம்பட்டி அருகே 800 ஆண்டுகள் பழமையான சிவன் கோவில் சிதிலமடைந்து இருந்தது. இக்கோவிலின் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று அல்லிக்குட்டை ராதாகிருஷ்ணன் திடீரென ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து இக்கோவிலில் பூஜைகள் செய்து வழிபட்டனர். வருவாய்த்துறை அதிகாரிகள் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இப்பகுதியில் 1000 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு ராஜராஜ சோழன் காலத்தில் பொறிக்கப்பட்டிருக்கலாம் என தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சேலம் நெத்திமேடு துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக டிசம்பர் 18-ஆம் தேதி புதன்கிழமை நெத்திமேடு அன்னதானப்பட்டி, செவ்வாய்ப்பேட்டை, சத்திரம், அரிசிபாளையம், நான்குரோடு, குகை லைன்மேடு, தாதகாப்பட்டி, தாசநாயக்கன்பட்டி, கொண்டலாம்பட்டி, சூரமங்கலம், மெய்யனூர், பள்ளப்பட்டி, சாமிநாதபுரம் ஆகிய பகுதிகளில் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது.